அதாவது இப்ப நம்ம பார்க்க போற அண்ணன் சிற்றரசு தேவர் அவர்கள், அவர் பேர் வேணா சிற்றரசா இருக்கலாம், ஆனா முக்குலத்து சமுதாயத்திற்கு அவர் பேரரசு தான். ஏன்னா இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள்ல மிக மிக முக்கியமான ஒரு நபர். அதாவது பேருக்கு இப்ப இருக்கிறாங்க பாருங்க, தலைவர்னு பேருக்கு இருக்காங்க. இப்ப புதுசு புதுசு ஆள்லாம் தலைவர்னு வர்றாங்க. ஏதோ ஒரு ஆளு ஒரு ஒரு காருக்கு ஒரு அஞ்சாறு பேர் கிடைச்சிக்கிட்டா நான் தலைவர் அப்படின்னு போஸ்ட் அடிச்சுட்டு பிளக்ஸ் அடிச்சுட்டு சுய விளம்பரம் தேடுற இந்த காலகட்டத்துல தன்னோட இளமை பருவத்திலிருந்து இந்த சமுதாயத்திற்காக, அதாவது மூவேந்தர் முன்னேற்ற கழகம் ஸ்ரீதர் வாண்டையார் தலைமையில இயங்கின அந்த கழகத்துல தன்னை இளமை காலத்துல இணைத்து சமுதாய பணியாற்றி, பின்பு ஒரு சிறிய கருத்து வேறுபாடுனால தனியாக வந்து அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தமிழகம் முழுவதும் அந்த அமைப்புல நிர்வாகிகளை நியமித்து, இளைஞர்களை நியமித்து, அதாவது தேவர் திருமகனாருக்கு ஏற்றார் போல சாதி மதம் பார்க்காமல் அனைத்து மக்களுக்கும் நியாயத்தை மட்டுமே முன்னெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இந்த தமிழகத்துல பல்வேறு சரித்திர சாதனைகளை செய்தவர் தான் அண்ணன் சிற்றரசு தேவர் அவர்கள். இவர்களை பத்தி அதிகமா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற எந்த சாதிய அமைப்பு தலைவர்களாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் அமைப்பு தலைவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் அவர்களை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க யாராலையும் செய்ய முடியாத எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் செஞ்சு கொடுக்கிறவரு அண்ணன் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தான் தலையிட்டாருன்னா அது வெற்றி தான். அதே நேரத்தில் அந்த பிரச்சனை நியாயம் இருக்கணும். நியாயத்தை மட்டுமே முன்னெடுப்பார். அதுல வந்து சாதி மதம் அந்த அரசியல் அதெல்லாம் தேவையே இல்லை. உன் மேல ஒரு நியாயம்னு ஒண்ணு இருக்கா, அதை வந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, அவனை நான் பாக்குறதுக்கு நான் தயார் அப்படின்னு அந்த பிரச்சனைய நேரடியா இறங்கி களத்துல இறங்கி சந்திச்சு அதை வெற்றி தேடி தருவாரு. ஆனா அந்த வெற்றியை தலையில ஏத்திக்காம அமைதியா அப்படியே போயிட்டு இருக்கிறவர் தான் அண்ணன் சிற்றரசு தேவர் அவர்கள். ரெண்டாவது, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அண்ணனோட அலுவலகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன் சுருட்டி, அதாவது தஞ்சாவூர்ல இருந்து சென்னை போற வழியில அணக்கரை சேத்தியாத்தோப்பு தாண்டி மீன் சுருட்டின்னு ஒரு சிறிய கிராமத்துல தான் அண்ணன் அலுவலகம் தற்போது இயங்கிக்கிட்டு இருக்கு. அது பாத்தீங்கன்னா அந்த மீன் சுருட்டின் தமிழகத்திற்கு முகவரியா இருக்கிறவரு அண்ணன் தான். அதே நேரத்துல அவர் யாரை கேட்டாலும் சரி, இப்ப இருக்கிற ஏதோ சமுதாய தலைவர், நான் பெரிய ரவுடி, நான் தான் பெரிய ஜாம்பவான், நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்ட்டு ஜெயிலில் இருக்கிறவனும் சரி, ஜெயில இருந்து வெளியில வந்தவனும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கணும் சரி, தமிழ்நாட்டிலேருந்து தப்பிச்சு வேற ஸ்டேட்ல கிடக்கிறவனா இருந்தாலும் சரி, அண்ணன் பேரை சொன்னா அப்படியே சைலண்ட் ஆகி நிற்பாங்க. ஏன்னு கேட்டா அவர் செய்த ஒரு காரியங்கள், அதாவது அவரோட அந்த வீரமான செயல்கள் சரியா இருக்கும். அதே நேரத்துல சும்மா ஏதோ ஏனோ தானோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்து சொல்றான், சரி சரி அப்புறம் பார்த்துக்கோண்டா, சரி பண்ணி கொடு பார்த்துக்குவோம் அப்படின்ற போற ஆள் கிடையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் அதை சரியா முயற்சி பண்ணி வெற்றி பெறணும்னு நினைக்கிறவர் தான். அதாவது அடுத்தவனோட தோல்வி தன்னோட தோல்வியா நினைக்கக்கூடிய ஒரு நபர். அதனாலதான் அண்ணன் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு சமுதாய போராளி, சமுதாய வீரர் மட்டுமல்லாம அனைத்து சாதி மதத்தையும் காக்கக்கூடிய ஒரு கருப்பசாமி மாதிரி.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
எப்பயுமே அண்ணன் சிற்றரசு தேவர் அவர்கள் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துட்டார் அப்படின்னா அது யாரா இருந்தாலும் சரி, எதிரில் இருக்கிறவங்க அது நியாயத்தை முன்னோக்கி தான் போவார் அப்படின்னு அவங்களே ரிவர்ஸ் ஆயிடுவாங்க. அண்ணா நான் செஞ்சு கொடுத்துட்றேண்ணே, நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாண்ணே, இதெல்லாம் ஒரு மேட்டர், நீங்க வந்து வரலாமாண்ணே, நீங்க போன்ல சொல்லியிருந்தா நாங்க பார்ப்போமேண்ணே அப்படின்னு சொல்லக்கூடிய பதில் தான் வரும். ஏன்னா அதிகபட்சம் அவர் அந்த போன்ல தான் எல்லார்ட்டையும் பேசுவாரு. எந்தெந்த இடத்துல தமிழகத்துல என்னென்ன பிரச்சனைகள், அநியாயம், அக்கிரமம் எது நடந்தாலும் சரி அண்ணன் தலையிடுவாரு, சரியா செயல்படும் நினைப்பாரு. அதே நேரத்துல ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள்ட்ட விலகி அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை அமைப்புன்னு ஏற்படுத்தி மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள்ட்ட போய் அவர் ஆசீர்வாதம் பெற்றவர். அதே நேரத்தில் சின்னம்மா அவர்களிடம் ஒரு மிகப்பெரிய பற்றுதல் உள்ளவர்.